காதல் சரணாகதி. எத்தனையோ யோசனைக்கு பின்னும் இன்னும் புலப்படுவதாய் இல்லை எதற்குன்னை பிடித்ததென்று. எப்பொழுது பார்த்தாலும் திட்டியுரைக்கிறாய், என்னை வம்பு கிழுத்து வெறுப்பேற்றுகிறாய். ஒரு லவ் you சொல் என்கிறேன், முடியாதென்று முட்டி மோதுகிறாய். I miss you என்கிறேன், அப்படியெல்லாம் ஏதுமில்லை என்கிறாய். ஒரு முத்தமாவது இட்டுச் செல் என்றால் அடிபோடி என்றே அப்பால் செல்கிறாய். இப்படி இப்படி எனக்கு பிடித்தமாய் நீ ஏதுமே செய்வதில்லைதான். ஆனாலும் மனம் ஏனென்றறியாமல் உன் நினைவையே பிராண்டுகிறது. இப்படியே நிமிடங்கள் கரைந்தோட பிரியும் நேரமதில் இதமாய் விரல் பிடித்து நீ கொடுத்த அழுத்தமதில் எண்ணிலடங்கா லவ் யூக்களும் மிஸ்யூக்களும் முத்தங்களும் அர்த்தமாகியிருந்தன. இப்போது புரிகிறது உன்னை ஏன் பிடித்ததென்று. இப்போது புரிகிறது உன்னை ஏன் பிடித்ததென்று. நானோ காதலை உணர நினைக்கின்றேன், நீயோ உணர்த்திட நினைக்கிறாய். முத்தமாக அல்ல, மொத்தமாக சரணடைகிறேன் உன்னுள். முத்தமாக அல்ல, மொத்தமாக சரணடைகிறேன் உன்னுள். ஆம், இதோ என்னில் நீயும் உன்னில் நானும் நம்முள் நம் காதலுமாய். என்னில் நீயும் உன்னில் நானும் நம்முள் நம் காதலுமாய். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.